என் அன்பான பக்தர்களே, கர்த்தரை போற்றுங்கள். நான் அருண் பியஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்று ஜனவரி பத்தொன்பதாம் நாள், இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டின் முதல் மாதம். ஜார்க்கண்டின் சிம்டேகா மாவட்டத்தில் அமைந்துள்ள கெலாகாட் அணை குளத்தின் பகுதி இரண்டு இல் நான் சேர்ந்தேன். இன்று, காடுகள் மற்றும் மலைகளால் சூழப்பட்ட ஒரு ஒதுக்குப்புறமான இடத்தில், யாரும் கீழே விழுந்து தூய்மையற்றவர்களாகிவிடக்கூடாது என்பதற்காக நான் ஒரு வலையை அமைத்தேன். அவர் தனது பைபிள் வசனங்களில் ஒன்றைப் பற்றி பேசினார், புனித மத்தேயுவின் பரிசுத்த நற்செய்தி, அத்தியாயம் ஏழு. வசனம் பன்னிரண்டு இல், அவர் கூறினார், ஆகையால், மனிதர்கள் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ, அதை அவர்களுக்கும் செய்யுங்கள். ஏனென்றால் இது நியாயப்பிரமாணம் மற்றும் தீர்க்கதரிசிகளின் போதனை. உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். எனது யூடியூப் சேனலில் உள்ள பாடு பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.